சொல்வதெல்லாம் காமெடி, காமெடி இல்லைனா போங்கடி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சமுதாயத்தில், நம்ம நாட்டில் மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை, பிரச்சனை மேலே பிரச்சனை. அந்த பிரச்சனையை அவங்களே பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் அவங்க அதை பேசாமல் ஈகோல அந்த பிரச்சனை வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியை தேடி, நம்மளை தேடி, நம்ம குழுவை தேடி வர்றாங்க. அப்படிதான் இன்னைக்கு நம்மளை தேடி ரெண்டு குடும்ப தலைவிகள் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட பேசி பார்ப்போம். ரிப்போர்ட்டர்ஸ் அவங்கள உள்ள அனுப்புங்க. வாங்கம்மா, வணக்கம், உட்காருங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம்.
ம், உட்காருங்கம்மா.
எம்மா எம்மா மேடம், இது என்ன உயரமா இருக்கு மேடம்? இப்படி உயரமா இருந்தா நாங்க எப்படி மேடம் இருக்குது?
ஏம்மா, வந்த இடத்துலையும் ஒரு பிரச்சனையாம்மா? என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா?
மேடம், என் பேரு சுருக் சுகுணா மேடம்.
அது என்னம்மா சுருக்கு சுகுணா, சுருக்கு சுருக்குன்னு பேசி விட்டுருவீங்களம்மா?
ஆமாம் மேடம், அதனால தான் இப்படி எல்லாரும் பேர் வச்சுட்டாங்க மேடம்.
நம்மளும் பார்த்து தான் பேசணும் போல. ஏம்மா நீங்க சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா?
அடிப்பம்பு அண்ணோ மேடம்.
ஏம்மா உங்க அடிபம்பு பேருக்கு பின்னாடி ஏதாவது கதை இருக்குமாம்மா?
ஆமாம் மேடம், சின்ன வயசுலேயே கதை வந்துட்டு மேடம். மேடம், அதை பற்றி இப்போ பேசினா இன்னைக்கு ஒரு நாள் போதாது மேடம். வந்த பிரச்சனையை பற்றி பார்ப்போம் மேடம்.
சரிம்மா, சொல்லுங்கம்மா, என்னம்மா பிரச்சனை? யாரும்மா முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது?
ஏக்கா நீ சொல்லுக்கா. அண்ணா நீ சொல்லு அண்ணா. நான் சொல்லலை, நீ சொல்லு. என்னக்கா இப்படி சொல்லுதியா? ம் சரி நானே சொல்லேன் மேடம். நாங்கள் ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி தான் மேடம் இந்த நிகழ்ச்சிக்கே வந்தோம்.
ஏம்மா என்னம்மா சொல்றீங்க? நீங்க பேசி முடிவு பண்ணி வரதா இருந்தா அந்த பிரச்சனையை அங்கேயே முடிச்சிருக்கலாமேம்மா, இங்க எதுக்குமா கொண்டு வந்தீங்க?
மேடம், இதை நாங்கள் அங்கேயே பேசி முடிச்சிருந்தோம்னா இத்தனாயிரம் மக்கள் இதை பார்க்க முடியுமா? இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியுமா மேடம்? அவங்கெல்லாம் இதை பார்த்து காமெடி பண்ணி சிரிக்கணும்னு தானே மேடம் நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கே வந்திருக்கோம்.
பாத்தீங்களா மக்களே, இந்த மனசு, இந்த நல்ல மனசு யாருக்குமா வரும்? யாருக்கு வரும்? சரிம்மா, இப்ப சொல்லுங்க, என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்கம்மா? என்னம்மா பிரச்சனை? உங்க பிரச்சனையை சொல்லுங்கம்மா.
மேடம், அவிய வீட்டில் உள்ள கோழி எங்கள் வீட்டுக்கு டெய்லியும் வருது மேடம். காலையிலேருந்து சாயந்தரம் வரை எங்கள் வீட்டில் தான் மேடம் இருக்குது.
ஏம்மா இது ஒரு பிரச்சனையாம்மா?
மேடம், நான் வாசலெல்லாம் போட்டு தான் மேடம் வீடு கட்டியிருக்கேன். அந்த கோழி அந்த வாசலோட வரலாம்ல மேடம்? அவங்க வீட்டில் இருந்து எங்கள் வீட்டுக்கு அந்த காம்பவுண்டை எட்டி சாடி பறந்து வருவோம் மேடம். எனக்கு எவ்வளவு அவமானமாக இருக்கும் மேடம். ஏன் மேடம் இப்படி அந்த கோழிக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லி வளர்த்து கொடுக்க கூடாதா மேடம்? இப்படி வளர்க்குறாங்களே மேடம்.
ஏம்மா அவங்க சொல்றது ஒரு நியாயம் தானம்மா. வாசல் எதுக்குமா வச்சிருக்கு? வீட்டுக்கு வாசல் எதுக்குமா வச்சிருக்கு? காம்பவுண்டுக்கு வாசல் எதுக்குமா வச்சிருக்கு?
மேடம், அந்த குவாலிட்டி எவ்வளவோ தடவை சொல்லிட்டேன் மேடம். அவங்க வீட்டுக்கே போவாத போவாதன்னு சொல்லிட்டேன் மேடம். கேட்க மாட்டேங்குது மேடம்.
ஏம்மா நீங்க கெட்டி போடலாம்லாமா? கெட்டி போட்டு வளர்க்கலாம்லாமா?
மேடம் கெட்டி போட்ட கோழி தான் மேடம் காம்பவுண்டை எட்டி சாடுவேன். நான் கெட்டி போடலைன்னா அது வாசல் வழியே போயிருக்காதா மேடம்? என்ன மேடம் நீங்கள்?
ஏம்மா இப்போ புரிஞ்சாமா? அதை கெட்டி போட்டால் அது எப்படிம்மா வாசல் வழியா வரும்? கொஞ்சம் புரிஞ்சு பேசுங்கம்மா.
மேடம் அது என் வீட்டுக்கு வரதை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனை கூட இல்லை மேடம். இருபத்தி நாலு மணி நேரம் என் வீட்டிலே கூட அது இருக்கட்டும், எனக்கு பிரச்சனையே இல்லை
அப்ப என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை
மேடம். ஃபுல்லாக என் வீட்டில் தான் மேடம் சாப்பிடுவேன். நான் வேஸ்ட்டாக போட சோறு, அங்கே கிடக்க காய்கறி எல்லாம் அதுதான் மேடம் சாப்பிடுவேன். ஒரு செடியை கூட விட்டு வைக்க மாட்டேங்குது. நான் அதுக்கெல்லாம் ஒன்றுமே சொல்லலை மேடம்.
அப்ப என்னதாம்மா உங்களுக்கு பிரச்சனை? என்ன காமெடி பண்றதுக்கு நீங்க வந்தீங்க இங்க?
மேடம் அந்த கோழி இருபத்தி நாலு மணி நேரமும் என் வீட்டில் இருக்குல்ல மேடம். எப்போ வருவோன்னு கேளுங்க மேடம். அந்த கோழி எப்போ என் வீட்டுக்கு வருவோன்னு மட்டும் அவங்கள்ட்ட கேளுங்க மேடம்.
என்னம்மா கோழி எப்பம்மா போகு? நீங்க பார்த்துருக்கீங்களா?
மேடம் அது காலையில் ஒரு பதினோரு மணி போல தான் மேடம் அந்த சைடே போகுது. கரெக்டாக அவங்க அங்கே தான் மேடம் வேஸ்ட்டு சோறெல்லாம் போட்டு வைக்கிறாங்க. அதனால அதை தின்னுக்கிட்டு திரும்ப இங்கேயே வந்துடும் மேடம்.
ஏம்மா வேஸ்டா போற சோறதனமா தின்றுருக்கு, அது ஒரு குத்தமாமா? அது ஒரு குத்தமா? உங்களுக்கு இப்ப என்னம்மா வேணும்? என்ன நியாயம் கேட்டு நீங்க வந்தீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
மேடம் டெய்லி அது வரதுக்கு முன்னாடி அவங்க வீட்லயே முட்டை போட்டுட்டு வந்துடுது மேடம். அதுதான் மேடம் எனக்கு பிரச்சனை. பார்த்தீங்களா மேடம், இவங்க பிரச்சனையே இதுதான். இதுக்கு தான் மேடம் நாங்கள் இங்கே வந்தது.
ஏம்மா ஒரு முட்டைக்கு சண்டை போட்டாம இப்படி வந்தீங்க நீங்க இங்க?
மேடம் ஒரு நாள் அவங்க வீட்டில் முட்டை போட்டா எங்கள் வீட்லேயும் ஒரு நாள் முட்டை போடலாம்ல மேடம்? நான் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன் மேடம். வீட்டில் சமையல் கூட பண்ணாமல் வாசல்லையே நின்று பார்த்துட்டு இருக்கேன் மேடம். இன்னைக்காவது நம்ம வீட்டுக்கு முட்டை கிடைக்காதான்னு. அது சாப்பிடுது, சாப்பிட்டுட்டு அந்த சைடு போயிருது மேடம். அப்போ எனக்கு எப்படி மேடம் இருக்கும்? நான் ஏன் மேடம் என் வீட்டுக்குள்ள அதை ஏற்றணும்? என் காம்பவுண்டுக்குள்ள நான் எதுக்கு மேடம் ஏற்றணும்? நீங்க சொல்லுங்க மேடம்.
மக்களே, இந்த அம்மாவோட கோரிக்கையை பார்த்தா கொஞ்சம் நியாயமாக தான் இருக்குது. ஆனால் மனசார ஒரு முட்டையை அவங்க கொடுக்கணும்ல, அது அவங்களுக்கு மனசு வரணும்ல. அம்மா அடிப்பம்பு அண்ணம், நான் சொன்னால் கொஞ்சம் கேட்பீங்களா? கொஞ்சம் நான் சொல்கிறத கேட்பீங்களாம்மா?
சொல்லுங்க மேடம். ஆனால் முட்டை மட்டும் நான் கொடுக்கவே மாட்டேன் மேடம். என் கோழி போட முட்டையை நான் கொடுக்கவே மாட்டேன்
அப்போ கோழிக்கு முட்டையை நீங்கள் வச்சுக்கிடுங்கம்மா. அந்த கோழியை கொஞ்சம் அவங்களுக்கே கொடுத்துட்றீங்களாம்மா? அவங்க வீட்டில் இருக்கட்டும்.
மேடம். இப்படிதான் மேடம் ஒரு கோழியை கொடுத்தேன். சரி முட்டைக்கு தானே சண்டை போடுறியா, முட்டையை மட்டும் நான் வச்சுக்கிட்டு கோழியை நீங்களே வளர்த்து வச்சுக்கிட்டுங்கன்னு சொல்லி கொடுத்தேன் மேடம். முட்டையை மட்டும் எனக்கு தாங்கன்னு ரெண்டு நாளாக முட்டையே வரல மேடம். ஏன்னு சொல்லி சண்டை போட்டதுக்கு கோழி அறுத்து கறி வச்சுட்டோன்னு சொல்லுங்க மேடம். அதுக்கு தான் மேடம் நாங்கள் இங்கே வரவே செஞ்சோம்
ஏம்மா என்னம்மா பண்ணியிருக்கிறிய? இந்த அநியாயமாமா பண்ணுவிய நீங்க? நீங்க எவ்வளவு நல்லவிய நான் ஒரு செகண்ட் நினைச்சேன், இப்படி பண்ணிட்டீங்களேம்மா.
மேடம். அதை அறுத்து நான் மட்டும் சாப்பிடல மேடம், அவியலுக்கு தான் மேடம் கொடுத்தேன். அப்ப மட்டும் எந்த கோழின்னு ஒரு வார்த்தை கேட்க முடிஞ்சா? ஒன்றும் கேட்கல மேடம். அப்ப கோழி கறினோட திங்க மட்டும் தெரிஞ்சில்ல மேடம். ஏம்மா கோழியை நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் முட்டை எங்க இருந்தமா வரும்? எப்படி வரும்? கொஞ்சமாவது ஒரு யோசனை வேண்டாமாமா மேடம்? அவிய கோழியை என்ன வேணாலும் பண்ணட்டு மேடம். ஆனா நான் என்ன மேடம் சொன்னேன்? எனக்கு முட்டை டெய்லி வரணும்னு சொன்னேன்ல மேடம். அப்ப அவிய எப்படினாலும் எனக்கு முட்டை வந்துட்டு தானே மேடம் இருக்கணும்.
அம்மா சுருக் சுகுணா, நான் சொல்றத நீங்களாவது கேட்பீங்களாம்மா? அடிப்பம்பு அன்னத்துக்கு நான் சொல்றது புரியலை. நான் என்ன சொல்றேன்னு அவங்களால புரிஞ்சிக்கவே முடியலம்மா. நீங்க நான் சொல்றத கேட்பீங்களாம்மா? உங்களுக்கு நாங்கள் இருக்கோம், எங்கள் குழு இருக்கு. உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுனாலும் நீங்கள் எப்போனாலும் கேட்கலாமா? சொல்லுங்கம்மா, கேட்பீங்களாம்மா?
நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் மேடம். கோழி வாங்கி தருவீங்களா மேடம்? நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் மேடம்.
கோழி தானம்மா, நான் வாங்கி தரேன். ஆனால் உங்கள் கோழி அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க கறி வச்சு சாப்பிட்ருவாங்கம்மா. ஓகேவாம்மா?
மேடம் நான் அந்த அளவுக்கெல்லாம் விட மாட்டேன் மேடம். நீங்கள் தாங்க மேடம். நான் ஒரு நாள் கூட அவங்க வீட்டுக்கு போகாத அளவுக்கு நான் முத நாளே அதை கறி வச்சு சாப்பிட்றேன் மேடம்.
முட்டைக்கு சண்டை வந்து இப்போ கோழியை கறி வச்சு சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டு ஏ அம்மா. பார்த்தீங்களா மக்களே, இவங்களுடைய பிரச்சனை எங்கே தொடங்கி எங்கே வந்து நிற்கிதுன்னு பார்த்தீங்களா மக்களே? பார்த்தீங்களா?
மேடம் அவங்களுக்கு நீங்கள் கோழி கொடுத்தீங்கன்னா அவங்க கறி வைக்கும்போது எனக்கும் கொஞ்சம் தர சொல்லுவீங்களா மேடம்?
எம்மா எம்மா என்னம்மா இது இப்படி பண்ணுறீங்களேம்மா? போங்கம்மா போங்க. காமெடி இல்லைன்னா போயிடணும்னு சொல்லியிருக்கேன். தயவு செய்து வெளியே போயிருங்கம்மா.